Hello நண்பர்களே, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொய்கை சந்தைக்கு தான் போகிறோம். அங்கே மாடும் இருக்கும், நாட்டு கோழிங்க, இன்னும் சண்டை கோழிங்களாம் இருக்கும். அங்கே தான் போக போகிறோம். இது வேலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பொய்கை சந்தை கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல் தான் இருக்கோம். என்னடா காலங்காத்தால எவ்வளோ ரஷ் இருக்குன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாம் நண்பர்களே, நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறவங்க டியூட்டிக்கு போயின்னு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பேஷண்ட்டுங்க சிஎம்சிக்காக போயின்னு இருக்காங்க. இதுதாங்க வேலூர் சிஎம்சியோட மெயின் கேட். இங்கேருந்து தான் உள்ளே நுழையணும். பாருங்கள், நிறைய பேர் பார்த்துக்குங்க. வேலூர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேலூர் ஃபோர்ட், வேலூர் கோட்டை. வேலூருக்கு பெருமையே இந்த வேலூர் கோட்டை தாங்க. இப்போ இங்கேருந்து தான் போயின்னு இருக்கோம். இந்த வழி வந்து கொன்னோட்டம் போகிற வழிங்க. இது back side, Vellore fort back side. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க காலையிலே பார்க்கும்போது. நிறைய பேர் வந்து வேலூர் கோட்டை வீடியோவில் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், உங்க நேர்லேயே காட்டுறேன். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுதான் வேலூர் ஃபோர்ட். இப்போ கேமரா திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வேலூரோட புதிய மீன் மார்க்கெட். இது வேலூர் மக்கான் சிக்கலில் நல்லா இருக்குது. பழைய மார்க்கெட் மாற்றிட்டாங்க. இப்போ இதுதான் புது மீன் மார்க்கெட், பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், கொனோட்டம் ஆண்ட இருக்கும். எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு பாருங்கள். கொனோட்டம் ரோடெலாம் நல்லா அகலப்படுத்திட்டாங்க. தடுப்பு நடுவில் போட்டிருக்காங்க பாருங்கள். இது நல்லது பண்ணாங்க. முதல்ல ஒன் வே மாதிரி இருந்துச்சுங்க, இப்போ சூப்பராக பண்ணிட்டாங்க. நல்லா கொனோட்டம் வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதான் போட்டிங். வேலூர் கொனோட்டம் தாண்டி போட்டிங் ரெடி பண்ணியிருக்காங்க. இது பார்க்க முடியல, நல்லா தடுப்புலாம் போட்டிருக்காங்க பெருசாக, பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், போட்டிங் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. இது எப்போ ஓப்பன் ஆகுது தெரில. வெள்ளூர் நல்லா டெவலப் ஆகின்னு வருதுங்க. சிட்டி, வெள்ளூர் சிட்டி ஆயிடுச்சு இப்போது. இதுதாங்க டைட்டில் பார்க்கு. புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க வேலூர் டைட்டில் பார்க்கு. பார்த்துக்குங்க, யார் யார் பார்க்கணுமோ பார்த்துக்குங்க. இப்போது பாதி வழி போயிட்டோங்க பொய்கைக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நான், என்னுடைய நண்பன் தஸ்து, இன்னும் என் சின்ன தம்பி முஷ்டாக், 3 பேர் தான் சேர்ந்து போயின்னு இருக்கோம். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, என்னடா இது ஹெல்மெட் போடாமல் போயின்னு இருக்காங்கன்னு. பொறுமையாக தான் போயின்னு இருக்கோம். சாரிங்க ஹெல்மெட் இல்லாமல் போனதுக்கு. நீங்கள் சேஃபாக ஹெல்மெட் போட்டு போங்க. இப்போ வந்துட்டோம் பொய்கைக்கு. இங்கே பாருங்க, தூரத்துலேருந்து பார்க்குறேன் எவ்வளோ ஜனம் பாருங்கள். காலையிலேயே நிறைய பேர் மாட்டு சந்தைக்கு வந்திருக்காங்க, நிறைய பேர் கோழி சந்தைக்கு வந்திருக்காங்க. இங்கே வந்து எல்லாம் சேல்ஸும் பண்ணுவாங்க. கோழிங்களாம் எடுத்துன்னு வந்து பார்த்து வாங்குவாங்க. ஏன்னா இப்போ வந்து குளிர் கிளைமேட்டில் கொஞ்சம் நோய் இருக்கிற கோழிங்களாம் வரும். அதை நம்ம கரெக்டாக பார்த்து இது பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், காலையிலே டிராஃபிக் ஆகும் சொல்லி போலீஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்படியே கேமரா நல்லா சுற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்கள். வண்டி நிப்பாட்டணும், எங்கே நிப்பாட்டுறது தெரில. இந்த கொஞ்சம் முன்னாடி போயின்னு இருக்கோம். முன்னாடி போயிட்டு வண்டி நிப்பாட்டி அதுக்கப்புறம் வீடியோ பிடிக்கலான்னு. எங்கே நிப்பாட்டலாம்? இங்கே காலியாக இருக்குது. எனக்கு வண்டி நிப்பாட்டிடுறோம்.
கொஞ்சம் முன்னாடி போடு தம்பி, ஓரம் போடு. ஓரமாக நிப்பாட்டோம். நான் இறங்கிட்டேன். இங்கே பாருங்கள், கோழிங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணுங்க. முட்டை போட சொல்லி ஏமாற்றிடுவாங்க. நம்ம கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறோம். ஏன்னா வாங்கிட்டு வந்த பிறகு முட்டைலாம் வைக்காது. கரெக்டாக செக் பண்ணி வாங்கிட்டு வந்துடணும். அதான் நல்லா வளர்க்குறாங்களா கோழிங்களாம், அவங்கள கூடயே கூட்டின்னு வந்துடுங்க. ஆமாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லை நல்லா அவங்கள ஏமாற்றிடுவாங்க. கொஞ்சம் ஏமாந்தா போதும், உங்களுக்கு பெரிய ஆப்பு வச்சிருவாங்க.
இல்ல, ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க.
ஆ.
பெரிய பட்டே போடு போய்.
ஓ கோபா नहीं नहीं।
நான் விளாகரா?
ஆமா ஆமா. Soil 0053, soil 0053.
ஏதோ ஒரு இடம் கூட
பார்த்து சொல்லலாம். அவன் பக்கத்துல. ஆமா. பாருங்க நண்பர்களே, இது ஒரு கோழி.
இல்ல, நாலு அப்படியே நாலு கூட எடுத்து.
இது வந்து நாலு கோழியும் 2500 ரூபாய் சொல்றாரு. எவ்வளோ இது? நாலும் 2800 வா, 2800 ரூபாய் வா வா. இல்லைண்ணா, அவ்வளோலாம் ஆகாதுண்ணா. அது அவ்வளோலாம் ஆகாதுண்ணா.
சரி, எவ்வளவு தர?
2000 வாங்கிக்கிறியா?
ஏய், कहाँ कौन रखेंगे तो वैसे? கழுவா கழுவா அஸ்னோகோ. சொல்லலாம்.
வீடியோ கீடியோ சேனல் போட்டு போறீங்க.
யூடியூப்ல.
அதெல்லாம் போடாத. வியாபாரம் தெரிஞ்சுக்காம கை போய் எப்படின்னா ரெண்டு வாட்டி போட்டானுங்க.
ஐயோ.
ஒருத்த கூட கோழி வாங்க மாட்டான் அவன்கிட்ட.
அதான். நண்பர்களே, நம்ம ரெண்டு கோழி வாங்கிட்டோம் வீட்டுக்காக வளர்க்கறதுக்கு. காட்டுமா அந்த கோழி. இந்த ரெண்டு கோழி தான் வாங்கியிருக்கோம் வளர்க்கறதுக்கு. சரியான ஜனம் இருக்கு பொய்கை சந்தையில.
சொத்தை நம்ம வாங்கி கொடுத்தா.
வெறும் கோழி சந்தைக்கு மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தோம், ஆட்டு சந்தைக்கு போகல. சரி, டைம் ஆகுது, எல்லாரும் அவங்க வேலைக்கு போகணும் சொல்லிட்டு இங்க கிளம்புறோம். வந்ததுக்கு இந்த ரெண்டு கோழியும் 1000 ரூபாய்க்கும் வாங்கினோம். எப்படியும் 2 கிலோ மேலேயே வரும். வழக்கு தான் வாங்கியிருக்கோம். முட்டையிற கோழி தான், நாட்டு கோழி. சரி நண்பர்களே, பாய். வந்ததுக்கு சீக்கிரமாகவே வாங்கிட்டோம். இந்த வாட்டி நிறைய நிறைய கோழிலாம் வந்திருக்கு. நாட்டு கோழிங்க, சண்டை சேவல்லாம் நிறைய வந்திருக்கு. வந்து யார் யாருக்கு வேணுமோ இந்த மாதிரி வந்து சந்தையில் வாங்கிக்கோங்க. வியாபாரிங்கிட்ட வாங்காதீங்க. நீங்களே வந்து யாராச்சும் எடுத்துன்னு வராங்களோ அவங்க வாங்கிக்கோங்க, சரியா? வியாபாரிங்க இந்த வீடியோ பார்த்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க.
பைலா மீன் போடுற, பைலா மீன் போடு,
வியாபாரிங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா தான் வச்சு சொல்லுவாங்க.
பைலா மீன் போடுற. மாணவ
டைரக்டாக எடுத்துன்னு வந்து விற்கிறாங்களா, அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கோங்க. கம்மி ஜாஸ்தி உங்களுக்கு வச்சிடும்.
மாணவ இது போடு, மாணவ இது ஜாஸ்தி வாங்கிங்க.
மாடும் இருக்குது, மாடும் இருக்குது இங்கே. கம்மி ஜாஸ்தியும் இருக்குது மாடும். நாங்கள் அங்கே போய் பார்க்கல மாடு அது. சரி நண்பர்களே, பாய். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.